Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதத்துக்கு ஒரு பக்காவான தொக்கு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் சத்து, அதே போல் நம்ம பிசிஓடியெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபியில் வந்து முக்கியமாக வந்து இன்றைக்கி புளிச்சக்கீரை எடுத்திருக்கோம். புளிச்சக்கீரை இந்த மாதிரி டைப்பில் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, வேக வச்சு நம்ம எடுத்துக்கிற போகிறோம். இது கூடயே வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் பண்ணிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருந்த வரமிளகாய் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கம்மியான காரமாக இருந்துச்சுன்னா ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் எடுத்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வேக வச்ச கீரையும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு அந்த பொடியோட ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்திங்கன்னா சூப்பராக மசிஞ்சிரும். இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு டேஸ்ட்டும் நம்ம வயிற்று புண்ணெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா க்ரஷ் பண்ண ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடயே வந்து வரமிளகாய் ஒரு பீஸ் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எப்போவுமே கீரைக்கெலாம் வந்து அதிகப்படியாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இருபது பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இடித்து வச்ச பூண்டு ஏழுலேருந்து எட்டு பல் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இது கூட வந்துட்டு நம்ம மசிச்சு வச்ச கீரை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் இன்னும் கொஞ்சம் மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிற போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே நல்லா வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஒயிட் ரைஸோட பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.